ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அலகு 2ல் இருக்கக்கூடிய சொல்லகராதி, அந்த இதில் வரக்கூடிய எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ சொல்லும் பொருளும் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ எதிர்ச்சொல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதன் மூலியமாகவும் நம்ம வந்து சொல்லும் பொருளை வந்து நிறைய மீனிங் வந்து கற்றுக்கலாம். ஸோ போகலாங்களா? மொத்தம் 100 110 சம்திங் இருக்குது. இதுதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பகைவர்கள் அப்படிங்கிற சொல்லோட எதிர்ச்சொல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பகைவர்களுக்கு எதிர்ச்சொல் வந்து நண்பர்கள். அடுத்தது பெரிய அப்படிங்கிற சொல்லோட எதிர்ச்சொல் சிறிய. வெற்றி அப்படிங்கிற சொல்லினுடைய எதிர்ச்சொல் தோல்வி. சிலர் அப்படிங்கிற சொல்லினுடைய எதிர்ச்சொல் பலர். முடியாது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் முடியும். அடுத்தது எளிதாக அப்படிங்கிற சொல்லினுடைய எதிர்ச்சொல் கடினமாக. பொய் அப்படின்னா உண்மை. விலகினர், ஸோ நான் எங்களை விட்டு அவங்க விலகிட்டாங்க அப்படின்னா சேர்ந்தனர். மிக்காரை, ஸோ இது இம்பார்ட்டண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்காரை அப்படின்னா அறிவுடையோர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அறிவுடையோரை வந்து மிக்காரைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் வந்து அறிவிலாதார். ஸோ மிக்காரை அப்படின்னா அறிவிலாதார். அதே மாதிரி அறிவுடையோர் அப்படின்னாலும் அறிவிலாதார். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மிக்காரைனா அறிந்தோரை, அப்போ அறிவிலாதார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அகம் அந்த சொல்லினுடைய எதிர்ச்சொல் புறம். ஸோ அகம் அப்படின்னா புறம், அகத்தே புறத்தே சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இந்த சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து கீழே. வெயில் அதனுடைய எதிர்ச்சொல் நிழல். ஸோ நினைத்தது அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் மறந்தது. துன்பம் அப்படின்னா இன்பம். தோற்றம் அப்படின்னா மறைவு. இது வந்து நம்மளோட அப்பியரன்ஸ் சொல்கிற தோற்றம் கிடையாது. இந்த தோற்றம் வந்து நம்ம பிறப்பெடுப்போம்ல, ஸோ அந்த தோற்றம். ஸோ மறைந்தது. ஸோ இறப்பு பிறப்பு அந்த கான்செப்டில் வந்து இந்த எதிர்ச்சொல் இருக்குது. ஸோ தோற்றம் அப்படின்னா நம்மளுடைய உடல் தோற்றம் அப்படின்னு நினச்சிக்கூடாது, ஓகேங்களா? ஸோ தோற்றம் அப்படின்னா என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். தோற்றம் அதோட எதிர்ச்சொல் வந்து மறைவு. ஸோ எல்லாருடைய அந்த இறப்பு பிறப்பு வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இறந்தவங்களுடைய ஃபோட்டோஸில். ஸோ அந்த கான்செப்டில் வருது. தோற்றம்னா இறப்பு, மறைவுனா இறப்பு. ஸோ இறப்பு பிறப்பு, அப்போ தோற்றம் மறைவு. விருப்பு இதோட எதிர்ச்சொல் என்ன? வெறுப்பு. முதுமை இதோட சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து என்னது? முதுமைனா இளமை. முன்னே அதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா பின்னே. நெக்ஸ்ட்டு இணைந்து அப்படின்னா பிரிந்து. ஸோ இணைந்து இது வந்து பிரிந்து. தேக்குதல், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இம்பார்ட்டண்ட். தேக்குதல் அப்படின்னா நம்ம எதையாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சேமித்து வைக்கிறது, தேக்கி.